தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பொது பாதையில் நடந்து பள்ளிக்கூடம் செல்ல பட்டியலின மாணவர்களுக்கு தடை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பொது பாதையில் நடந்து பள்ளிக்கூடம் செல்ல பட்டியலின மாணவர்களுக்கு தடை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் ஒன்றியம் தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் ஒன்றியம் கொல்லாங்கரை என்ற கிராமத்தில் இந்த அவல நிலை உள்ளது. பட்டியல் சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் பொது பாதை வழியாக பள்ளிக்கூடத்துக்கு சென்று வருகிறார்கள். ஆனால் அந்த வழியில் உள்ள ஆதிக்க சமூகத்தை சார்ந்த பெண்கள் இந்த மாணவர்களை இந்த பாதையில் நடந்து பள்ளிக்கூடத்துக்கு செல்லக்கூடாது என்று தடை விதித்துள்ளனர். அதை மீறி பட்டியல் சமூகத்து இளைஞர்கள் அந்த மாணவர்களை அழைத்து கொண்டு செல்கிறார்கள். அப்பொழுது ஆதிக்க சமூகத்தை சார்ந்த பெண்கள் கையில் விளக்கமாறை எடுத்துக்கொண்டு அடிக்க ஓடி வருகிறார்கள். இந்த காட்சி வைரலாகி வருகிறது இன்ஸ்டாகிராம் மற்றும் சமூக வலைதளங்களில். ஒரு அரசாங்க பாதை, ஒரு கவர்மெண்ட் பாதை, ஒரு பொது பாதை. இந்த பொது பாதையில பட்டியல் சமூக மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாது, வேறு பாதையில சுத்தி போங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நடந்து அவங்க நடந்து வந்தா தீட்டாயிருமா? அஹ் இன்னைக்கு இருபதாம் இருபத்தி ஓராவது நூற்றாண்டுல இருக்கோம். இந்தியா வல்லரசுன்றாங்க. இன்னும் இந்த தீண்டாமை தீட்டு அப்படின்னு இருந்துச்சுன்னா எப்படி இந்தியா வல்லரசாகும்? அறிவு கிடையாது. அறிவு இல்லாதனால தான் இந்த ஆதிக்க சாதியை சார்ந்தவங்க இந்த மாதிரி செயல்பாடுகள்ல ஈடுபடுறாங்க. அதுவும் பள்ளிக்கூடத்துக்கு போற மாணவர்கள் அந்த வழியில தான் பள் அந்த வழியில போனாதான் பள்ளிக்கூடம் இருக்குது. ஆனா அந்த வழியில போகக்கூடாது, சுத்தி போங்க அப்படிங்கிறாங்க. பள்ளிக்கூடத்துக்கு போற மாணவர்களை தடுத்து இந்த ஆதிக்க சாதியினர் அராஜகம் பண்றாங்க. இதை சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் மற்றும் மாவட்ட ஆட்சித்துறையினர் கவனத்துக்கு கொண்டு வருகிறோம். உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆதிக்க சாதி மக்களை எச்சரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அந்த பகுதியில் உள்ள தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மக்கள் இந்த பிரச்சனையை கையில் எடுத்து போராட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.